Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம ஃபஸ்ட் டியூட்டியாட்டு வந்து இப்போ நம்மளுடைய ஏரியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டு வந்திருக்கேன். அதாவது வந்து அதுக்கு முன்னாடி போய் சு- சு- சுல்தானில் போயிட்டு அஹ், இந்த கேக்கு ஒன்று ஃப்ரீசரில் இருக்கும் சாராலின்னு சொல்லிட்டு, அந்த கேக்கும் வந்து அல்சபி ஜூஸு, மேங்கோ ஜூஸு, அது ரொம்ப நாளாக அந்த அல்சபி மேங்கோ ஜூஸு திரும்ப திரும்ப வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. அது கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் அது போக மாட்டேங்குது. அது திரும்ப திரும்ப ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா அது அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அஹ் அது அல்சபியே இங்கே காணலை. இப்போ அல்சபி குறைஞ்சி போச்சு. அல்மராய் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கேடிடின்னு ஒரு கம்பெனி. இது ரெண்டு தான் வந்து ஃபேமஸாக போகுது நம்ம ஏரியாவில். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரியல. அஹ் அது அது கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து சரி சுல்தானில் இல்லைன்னா என்ன, பக்கத்தில் சின்ன சூப்பர் மார்க்கெட் இருக்குங்களா, அதில் போய் பாரு அப்படின்னாங்க. அதுலேயும் போய் பார்த்தாச்சு, அதுலேயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அங்கே போ போனேன், போய் மெசேஜ் அனுப்புனேன். மெசேஜ் அனுப்புனா ரிப்ளை வர மாட்டேக்கு, ஒரு டிக்கு தான் வருது. அதுக்கப்புறம் சுல்தானுக்குள்ளேயே வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. சுல்தானில் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஏசி ரொம்ப ஓவராக வச்சுருப்பாங்க. பொருளெல்லாம் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏசி அதிகமான ஏசி இருக்கும், அதுக்குள்ளே நிற்க வேண்டியதாகி போச்சு. அதுக்கப்புறம் நானும் பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு தான் அதுக்கப்புறம் ஆன்சர் வந்துச்சு. அஹ் நான் வேற ஒரு கேக்கு அமெரிக்கானான்னு சொல்லிட்டு ஒரு கேக் இருந்துச்சு, அதை அனுப்பிவிட்டேன். அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன சூப்பர் மார்க்கெட்லையும் பார்த்துட்டு அங்கேயும் இல்லை. அப்புறம் வா வந்து கார் எடு அப்படின்ட்டாங்க. இப்போ கார் எடுத்துட்டு இப்போ வந்து சு- அவங்களே சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து எனக்கு அஹ், நீ வாங்கிட்டு வந்தோடனே எனக்கு கார் வேணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அங்கே இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நம்ம காரை எடுத்துகிட்டு அந்த பக்கமாக போகணும். போயிட்டு பார்ப்போம் இன்னைக்கு டியூட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்திரிச்சு காரெல்லாம் சூப்பராக கழுவியாச்சு. அஹ் மொத்தம் நாலு கார் இருந்துச்சு, நாலு காரையும் கழுவி விட்டேன். ம், அதுக்கப்புறம் இப்போ மத்தியானம் இப்போ டியூட்டி வந்துட்டா, இப்போ அடுத்தால நோம்பு திறக்கிற வரைக்கும் டியூட்டி ஓடும். அதுக்கப்புறமும் கொஞ்சம் டியூட்டி ஓடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவ முடியாது, அப்போ நம்ம பிஸி ஆயிருவோமா. அதனால விடிய காலைல எழுந்துச்சி கழுவி முடிச்சிட்டேன். அந்த வேலை முடிஞ்சுது. அஹ் சரி இப்போ பார்ப்போம் அவங்க எப்போ வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே வெயிட் பண்ணுவோம். வெயில் பயங்கரமான வெயில் வந்துட்டு இப்போ அஹ் பனியெல்லாம் போயிட்டு, பனி போன மாதம் மோடி பனி முடிஞ்சுது. அஹ் இந்த வருஷம் வந்து பனி வந்து அவ்வளோவாட்டு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. அஹ் பரவாயில்ல. அது இதே மாதிரி இருந்தால் ஒன்றும் தெரியாது வெளியிலேருந்து புதுசாக வரக்கூடியவங்களுக்கு. ஆனால் அதிகமான பனி இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த பனி நேரம் ரொம்ப கஷ்டம். அதாவது டிரைவரை பொறுத்தளவில் காலையில் எழுந்துச்சி கார் கழுவுறது, அப்புறம் வெளியே போகிறது வாரதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி இந்த வருஷம் அவ்வளோவாட்டி இல்லை. சரி இப்போ அடுத்தால என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம்.
இது ஒரு பேங்கு. பேங்கை எப்படி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து அவங்களுடைய லோகோ, இது பேங்கினுடைய லோகோ. அதையே அப்படி ஃபுல்லாட்டு அவங்க டிசைன் ஆட்டு பண்ணியிருக்காங்க. ஏபிகே பேங்குன்னு நினைக்கிறேன் இது. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது இங்கே தான் வந்து காய்கறி வாங்குறது. காய்கறி, பழங்கள் அது மட்டும்தான் அங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் முட்டை, தேங்காய் அதுவுமே இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பர்கர் கிங்கு, அப்புறம் பிஸா ஹட்டு, அதுக்கப்புறம் அந்த சைடு ஒரு மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் ஷூ ரிப்பேர் கடை, ஜூஸ் கடை. அந்த பக்கம் தான் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம வந்து அவங்க ஃபோன் பண்ணால் அந்த சைடு தான் நம்ம போகணும். இந்த சைடு பார்க்கிங் பார்த்தேன், பார்க்கிங் எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது காரு. அதனால் அங்கே நிப்பாட்டியாச்சு. சரி பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி போகுதுன்ட்டு. மணி பாருங்க, மணி வந்து ஒன்று முப்பத்தி நாலு ஆயிட்டு. பார்ப்போம் எப்போ வேலை முடியுதுன்ட்டு. அடுத்தது இப்போ மணி வந்து ஒன்று ஐம்பத்தொம்போது ஆயிட்டு. அதாவது வீட்டில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க திரும்ப ரெண்டாவது இங்கே வந்துட்டாங்க, ஹவாலிக்கு வந்துட்டாங்க. ஹவாலியில் அச்சானி காம்ப்ளெக்ஸ் ஒரு டெய்லர் இருக்கார், டெய்லர் கடைக்கு. இப்போ நோம்பில் ஃபுல்லாக வந்து டெய்லர் கடை வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. நம்ம அங்கே முன்னாடி இங்கே வெயிட் பண்ணுவோம். ஃபோன் பண்ணால் உடனே வந்துடலாம். வேறு எங்கேயும் நம்ம இது பக்கம்தான். அதனால் அவங்க முடிச்சுட்டு வர்றாங்களா இல்லை வேறு எதுவும் அவங்க பையனுக்கு சில நேரம் ட்ரெஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். இங்கே வந்து நல்ல சூப்பர் ட்ரெஸ் கிடைக்கும். கொஞ்சம் நல்ல கூடின குவாலிட்டியில் உள்ள துணி எல்லாமே வந்து பத்து தினார் தான். ஒரு ஷர்ட்லாம் வந்து பத்து தினார், பதினஞ்சு தினார். ஃபேண்ட் அதே மாதிரி பத்து தினார், பதினஞ்சு தினார் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு கிளாஸ் கடை, கண்ணாடி கடை. ஓகே பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. மணி ரெண்டே கால் ஆயிட்டு. அவங்க இங்கே தான் ஏதோ ஒரு கடைக்கு வந்திருக்காங்க, ஹவாலியில் தான். டெய்லர் கடையில் போயிட்டு டக்குன்னு துணியை கொடுத்துட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்க்கிங்கில் நம்ம போட்டு இருக்கேன். இந்த அம்மா அங்கே ஒரு அம்மா வந்து கார் எடுக்கிறாங்க. இவர் வந்து அதில் போட்டுருவார் போல இருக்குது. நமக்கு தான் இப்போ இடம் இல்லை. ஒரு ரேஸ் கார்.
ஓகே, நம்ம முன்னாடி போவோம். இப்போ நான் ஹவாலியில இருந்து நேராக இப்போ சால்மியா பகுதியில் வந்துட்டேன். சால்மியாவில் இந்த பள்ளி இருக்குது பாருங்கள். இது ஒரு மைதானத்தில் இருக்குது, செம்ம ஃபேமஸான பள்ளி. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு மணராக இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு பள்ளியாக இருக்குது. ஒரு நாள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்து இப்போ நம்ம பார்க்கிங் பண்ணணும். இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே நான் சரவண பவன் ஹோட்டல் பில்டிங் இருக்குது. இது உள்ளே தான் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. நம்ம வந்து இப்போ அடுத்த லைனில் கொண்டு நம்ம பார்க்கிங்கை போடுவோம். இந்த மாதம் ஃபுல்லாகவுமே நல்ல டைட்டான ஒர்க்குன்னே சொல்லலாம். டெய்லி வந்து மத்தியானத்துக்கு மேலே காரை எடுத்துடுறேன். ஆனால் ஃபுல்லாக நோம்பு திறக்கிற வரைக்கும் ஃபுல்லாகவே வேலை இருக்குது எனக்கு. நான் அந்த பள்ளிக்கு பக்கத்துலேயே வந்து பார்க்கிங்கை போட்டேன். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மால் இருக்குது. நம்ம ஓனரம்மா அந்த பக்கம் தான் போயிருக்காங்க. ஆனால் இப்போ காரை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கொண்டு வரணும். இந்த பக்கம் இடம் கிடக்கான்னு பார்ப்போம். இதில் இடம் கிடந்துச்சுன்னா இந்த லைனில் போட்டுடலாம். இந்த பாருங்க, கார் நிற்கிறதுக்கு இடமே இல்லை, எல்லாம் அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்குது கார். அதனால் இப்போ இவர் கூட வெயிட்டிங்கில் தான் இருக்கார். இப்போ நம்ம இந்த பக்கம் கார் போட்டால் பார்க்கிங் கிடைக்காது. சரி, நம்ம போட்ட இடம் கரெக்ட் தான், அங்கேயே நிற்போம். இப்போ அவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம அந்த பக்கமாக ரவுண்ட் அடித்து அப்படியே வந்துட வேண்டியதான். நான் கிராண்டில் கொஞ்சம் ஆப்பிள் ஆரஞ்சு கொஞ்சம் போல் வாங்கினேன். அதாவது இங்கே வந்து லேடிஸ் ஐட்டம் நிறைய கிடைக்கும். தலையில் வைக்கக்கூடிய முடி, அப்புறம் இதெல்லாம் நிறைய ஐட்டங்கள் இருக்குது லேடிஸ் சம்மந்தப்பட்டது. அது எல்லாமே இந்த சால்மியால் இந்த பகுதியில் தான் உங்களுக்கு கிடைக்கும். டூப்ளிகேட்டு ஹேரு, அதுக்கப்புறம் ஹேரை இது பண்ணுறதுக்கு உண்டான மெட்டீரியல், ஷாம்பு, சோப்பு, அது இது எல்லாமே கிடைக்கும். அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க, நீ வந்து அந்த கடையினுடைய என்ட்ரன்ஸுக்கு வா, என் கையில் பேக் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம போய் அந்த போய் அவங்கள்ட்ட அந்த பேக்கை வாங்கிட்டு வருவோம். அப்படியே கடை அங்கே கிடக்கு, வாங்க இதை கையோடி கொண்டே போயிடுவோம். மாலுக்குள்ளே போனேன். மாலுக்குள்ளே போனால் நீ வந்து மாலுக்கு மேலே நில்லு, இன்னும் முடியலை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் அதுக்கப்புறம் பொருள் தரேன், கொண்டு போய் காரில் வை அப்படின்னாங்க. நான் அங்கே கடந்த காரை இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அலைய முடியாது. இப்போ அவங்க ரெண்டு பை தருவாங்க, அப்புறம் தூக்கிட்டு அங்கே ஓடணும், வெயிலில் போ எத்தனை தடவை அலையா. இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த சரவண பவன் ஹோட்டல் இருக்குது பாருங்க, ஆறாவது ஃப்ளோருன்னு நினைக்கேன். இப்போ அந்த பில்டிங்கில் தான் வந்து அவங்க பேஸ்மெண்ட்டில் வந்து பொருள் வாங்குறாங்க.
இந்த சிட்டி ஸ்டார்னு போட்டிருக்கலாம், இது உள்ளதான். இப்போ நம்ம அந்த மாலுக்குள்ளே போய் பார்ப்போம், இதில் ஏதாவது பொருட்கள் கம்மியான விலையில் கிடைக்குதா என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். சிட்டி ஸ்டாருக்கு உள்ளே சின்ன சின்ன கடைகள் நிறைய இருக்குது. லேடி சம்மந்தப்பட்ட கடைகள் ஏகப்பட்டது இருக்குது. பார்ப்போம் உள்ள. பாருங்க, சரவண பவன் ஆறாவது ஃப்ளோரில் இருக்குது. மேலே லிஃப்டில் போனால் மேலே போய் சாப்பிட்டுட்டு வரலாம். நான் ஒரு தடவை போய் இட்லி சாப்பிட்டேன். இந்த புர்க் புர்கா இல்லை, இந்த இது கொய்த்துக்காரங்க குழுது. இந்த ட்ரெஸ்லாம் மூன்றரை தினார் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. இப்போ தான் வந்தாங்க. அப்புறம் நான் இறக்கி விட்டுட்டு சாமான்லாம் இறக்கி வச்சு அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பாடு கிடைக்கும், போய் பார்ப்போம். இது வந்து நம்ம ஜாப்ரியாவில் பிளாக் எட்டில் இருக்கக்கூடிய பள்ளி. உள்ளே வந்து கூட்டம் நிறைஞ்சி போச்சு. அதனால் நம்ம வந்து வெளியே வெயிட் பண்ணணுமா. சாப்பாடு நிறைய இருக்குது, இங்கே ஏறி வெளியே உட்காரு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, இங்கே வந்து பிளாஸ்டிக் விரிப்பாங்க அந்த இடத்துல. நம்ம அதுக்குள்ளே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். சாப்பாடு சாப்பாடு ஆ சாப்பாடு வந்துட்டு இங்கே பாருங்க, ஊறுகாய் பாட்டெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
इंशाअल्लाह मेरे भाई, इंशाअल्लाह इंशाअल्लाह मेरे भाई।
ஆனால் உட்காந்துருவோம். இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு இருக்குது, நிறைய சாப்பாடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம லேட்டாக வந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சுது. கார் எடுத்துகிட்டு வர போய் சரியாக போச்சு. இல்லைன்னா நடந்து வந்தால் கொஞ்சம் லேட்டாகும். நேரம் ஆக ஆக நம்மளுக்கு வந்து மண்டை கணம் வந்துட்டு காரில் சுற்ற சுற்ற கடைசி நேரத்தில் வந்து இப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஐயோ தலை வலி ஒரு பக்கம். எவ்வளோ நேரம் வெ வெயிட் பண்ண சொல்கிறீங்க? உட்காந்து உட்காந்து முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு கடைசியில் ஒரு வழியாக வந்தாச்சு. இப்போ பாருங்கள் சாப்பாடு என்ன வச்சுருக்காங்கன்னு காமிக்கேன்.
சாப்பாடு உங்களுக்கு வந்து மட்டன் வச்சு சோறு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி பாட்டிலு, அப்புறம் மோர், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு தக்காளி சட்னி. இவ்வளோதான். அது ரெகுலராக வரக்கூடியது தான். அந்த கூடாரம் ஃபுல்லாகி இங்கேயுமே வந்து நிறைய ஆட்கள் வந்துட்டாங்க பாருங்க. அப்போ யாருமே இல்லாமல் இருந்து இது இப்போ இவ்வளோ ஆட்கள் வந்துட்டு இப்போ இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் தான் கிடக்குது நோன்பு திறக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நோன்பு திறந்துட வேண்டியதுதான். சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பள்ளியில் தொழுதாச்சு, எல்லாம் முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போ நம்ம கார் இருக்கிற இடத்துக்கு போக வேண்டியதான். அதாவது மொத்தம் வந்து முந்நூறு சாப்பாடு கிட்ட இங்கே வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முந்நூறு சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ நம்ம வந்து கடையில் சாதாரணமாக சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிலாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி ஒன்றே கால் தினார் வாங்குறாங்க. மட்டன் பிரியாணியாக இருந்தால் ஒன்றே முக்கால் வாங்குறாங்க, ஒன்றே முக்கால் ஒன்றரை அந்த மாதிரி போகுது. இப்போ நம்ம ஒரு சாப்பாடுக்கு ஒரு தினார் வச்சாலும் கிட்டத்தட்ட முந்நூறு சாப்பாடுக்கு எவ்வளோ ஆச்சு? முந்நூறு தினார் ஆச்சு. முந்நூறு தினாருங்கும்போது நம்ம ஊர் காசுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பதினாயிரம் ரூபா பக்கம் வருது ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு எண்பதினாயிரம் ரூபா செலவழித்து முந்நூறு பேர் பசி ஆடுறாங்க, நோன்பு திறக்கிறாங்க. இது வந்து மாதம் ஃபுல்லாக அப்போ எவ்வளோ ஆச்சு நமக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்ச ரூபா ஆகுது. இந்த இருபத்தி நாலு லட்சமும் வந்து ஒரே ஒரு ஆள் தான் செய்கிறாரு. அவருடைய தலைமையில் தான் இது வருஷ வருஷம் இது நடக்குது. வேற யாருமே இதில் பார்ட்னர் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த டென்ட்டு போட்டது அது எல்லாமே அது அவருடைய செலவு தான். அதுக்கு கரண்ட் கொடுத்தது, ஃபேன் மாட்டினது, அது இது எல்லாமே அவருடைய செலவு தான். அவர் தான் வருஷ வருஷம் செய்கிறாரு. ஆள் நாங்கள் எல்லாரும் கூடாரத்தில் இருக்கும்போது அவர் வந்தார். வந்து பார்த்துட்டு அவருக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஆள்கிட்ட வந்து அந்த ஆள்கிட்ட வந்து ஒரு அதாவது வந்து ஒரு ஈகோவோ எதுவுமோ அந்த மாதிரி அவர்கிட்ட எந்த இதுவுமே கிடையாது. அவ்வளோ சாந்தமாக இருந்தார். நல்ல தாடியெல்லாம் வச்சுட்டு நல்லா ஓரளவுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி வயசு மதிக்கலாம் அந்த லெவலில் இருக்கார். அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், எல்லாரும் எல்லாருக்கும் சலான் சொன்னார். சலான் சொல்லிட்டு எல்லாருமே அவரை பார்த்தோன்னே கை தூக்குனாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கார் போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்தார். எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாட்டு அப்புறம் சலான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டார். பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு ஆள் முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய விஷயந்தான். ஒரு மாதத்துக்கு மட்டும் அவருக்கு சாப்பாடுக்கு மட்டும் இருபத்தி நாலு லட்ச ரூபா செலவாகுது. அந்த அளவுக்கு அவர் செய்கிறாரு. எல்லா வருஷமும் அவர் பண்ணுறாரு. இதுக்குள்ள பலன் வந்து உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்காட்டாலும் அவருக்கு மறு உலகத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் வந்து அவர் செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்குது இது. உண்மையில் இது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயந்தான். இப்போ நம்ம காரில் வந்தாச்சு. அவருக்கு வந்து கண்டிப்பாக இறைவன் வந்து எல்லா சகல பாக்கியத்தையும் கொடுத்து அவர் சந்தோஷமான முறையில் இம்மையிலையும் மறுமையிலையும் இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனசார வேண்டிக்கிறேன். சரி, நம்ம இப்போ வந்து நம்மளுடைய டியூட்டி, அடுத்த டியூட்டி என்னங்கிறத பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு இப்போ கிளம்பி போகலாம். போயிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டியூட்டி வருதாங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளாக்கில் அப்டேட் பண்ணுறேன். வாங்க போகலாம்.